தமிழில் மூத்த நடிகைகளுள் ஒருவரான நடிகை sunaina சமீபத்தில் தனக்கு நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். ஆனால் மாப்பிள்ளை யார் என்பதை ரகசியமாவே வச்சிருந்தாங்க. இந்த நிலையில sunaina மணக்க இருக்கும் மாப்பிள்ளை குறித்த விவரங்கள் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. அதன்படி அவர் மணம் புரியவிருப்பது துபாய் யூடியூபர் கலித்தல் அகமத் என்பவரை தானாம். இருவருக்கும் சமீபத்தில் நிச்சயம் முடிந்துவிட்டாலும் திருமணம் வரை அமைதி காக்க நினைக்கிறாராம் sunaina. இதனால் தான் வெளிப்படையாக காதலன் குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடாமல் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சமூக வலைதளத்தில் sunaina பதிவிட்ட அதே புகைப்படத்தை கலீல் பகிர்ந்து தன்னுடைய நிச்சயதார்த்தம் குறித்து அறிவித்துள்ளார். மேலும் திருமண வேலைகளுக்காக அவர் இந்தியா வந்திருப்பதாகவும் தெரிகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் இப்படி திடீர்னு அறிவிச்சு ஷாக் கொடுத்துட்டீங்களே, எங்க இருந்தாலும் நல்லா இருங்க என அவரை டேக் செய்து சமூக வலைதளங்களில் புலம்பி வருகின்றனர். யூடியூபில் சுமார் முப்பது லட்சம் பேருக்கு அதிகமானோர் கலித்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர். பொழுதுபோக்கு சேனலாக இதை அவர் நடத்தி வருகிறார். சோசியல் மீடியாக்களில் பரவும் இந்த செய்தி வதந்தியா என்பது தெரியாது. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் துபாய் யூடியூபர் கலித்தல் அகமத் என்பவருக்கும் சலாமா முகமது என்பவருக்கும் ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளார்கள். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது குறித்த தகவல் விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.